பாஜக வேட்பாளருக்கு எட்டு முறை வாக்களித்த பதினாறு வயது சிறுவன் கைது. என்ன சொல்ல போகிறது தேர்தல் ஆணையம்? வழக்கம்போல் மௌனம் காக்கப் போகின்றதா? இதற்கான சரியான விடயம் என்ன? ஒரு ஆளுக்கு எட்டு வாக்குகளா? வாக்குப்பதிவு இயந்திரத்தில் முறைகேடுகள் நடக்க வாய்ப்பே இல்லை என திரும்ப திரும்ப சொல்கிறது இந்திய தலைமை தேர்தல் ஆணையம். ஆனால் உத்திரப்பிரதேசத்தில் பாரக்பாத் மக்களவை தொகுதியில் நடந்த நிகழ்வு என்பது ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக தேர்தல் ஆணையம் சொல்வது பொய்யே என்ற சந்தேகத்தையும் ஏற்படுத்திவிட்டது. ஒரே இளைஞர் எட்டு வாக்குகளை தாமரை சின்னத்திற்கு அளித்திருக்கின்றார். இதனை விரல் விட்டு எண்ணி வீடியோவும் எடுத்திருக்கின்றார் அந்த சிறுவன். இந்த வீடியோவை சமாஜ்வாதி கட்சியினுடைய தலைவர் akileshyadav அவர்கள் எக்ஸ் தளத்தில் பகிர்ந்திருக்கின்றார். இந்த பதிவுதான் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஒவ்வொரு முறையும் வாக்களிக்க முடிகிறது என்றால் அங்கிருந்த வாக்குச்சாவடி அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இது சாத்தியமில்லை என்கின்றார்கள் அரசியல் விமர்சகர்கள். வடமாநிலங்களில் மக்களின் எதிர்ப்பை சந்தித்து வரும் பாரதிய ஜனதா கட்சி நூத்தி நாற்பது தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற முடியாது என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில்தான் வாக்குப்பதிவு இயந்திரங்களில் முறைகேடு செய்து எப்படியாவது வெற்றி பெற துடிக்கின்றது பாரதிய ஜனதா கட்சி. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல் இந்த நிகழ்வு ஒரு சான்றுதான். இதேபோன்று வெளிவராமல் எவ்வளவு முறைகேடுகள் நடந்திருக்கின்றனவோ, இதற்கெல்லாம் என்ன சொல்ல போகிறது இந்திய தலைமை தேர்தல் ஆணையம்? வழக்கம் போல் மௌனம் காக்கப் போகிறதா?